ஆழ்வார்கள்லயே ரொம்ப தைரியசாலின்னு இந்த ஆழ்வார் தான். கையில ஆயுதங்கள்லாம் வேற வச்சிருப்பார். வாழ் வேல் ஏந்தும் மங்கையர்கோன். ஒரு சாதாரணமா ரொம்ப சாத்வீகர்லாம் கிடையாது. கையில எப்படி வாழ் வேல் வச்சுட்டு இருப்பார். திருமணங்கொல்லை என்கின்ற ஊரில் பகவானும் பிராட்டியும் ஒரு தம்பதியாக வந்து கொண்டிருக்கும் போது இவர் ஏதோ பத்னிக்கு சங்கல்பம் பண்ணி கொடுத்துட்டார். நான் இத்தனை பேருக்கு ததி ஆராதனை பண்ணுவேன், ஒரு மதில கட்டுவேன், அத்தை கட்டுவேன், இது கட்டுவேன், ரொம்ப கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டான்னு வச்சுக்கோ. அப்பப்ப டாக்ஸ் ஏத்த வேண்டியதுதான். அதனால இவர் என்ன பண்ணிட்டார், என்ன பண்றதுன்னு தெரியல. போறவா வரவா கிட்ட எல்லாம் நகையை பறிக்க ஆரம்பிச்சார். பெருமாளும் பகவதியும் வரும்போது இவருக்கு தெரியல. இவர் வந்து நேர அந்த மோதிரத்தை கடிக்கலாம், கால்ல இருக்கக்கூடிய மோதிரத்தை கடிக்கலாம்னு போனார். கடிச்சு எடுக்கலாம்னு நினைக்கும் போது வந்தவர் அப்படியே கையால இவருக்கு ஆசீர்வாதம் பண்ணார். அந்த ஆசீர்வாதம் வந்த உடனே ஞானோதயம் ஏற்பட்டது இவருக்கு. ஞானோதயம் ஏற்பட்டபடியால் உடனே அஷ்டாட்சர மந்திரம் உபதேசமாகி அப்புறம் தான் அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். ஐயோ, நான் இப்படி எல்லாம் பண்ணிருக்கப்படாதோ, இதெல்லாம் பண்ணிருக்க கூடாதோன்னு. அப்போ பகவானுடைய சாட்சாத்காரம் கிட்டியது அதை கடிக்கும் போது. அதனால பெண் பிள்ளை சொன்னால், கடித்து அவனை கண்டேனோ திருமங்கையாரை போலே. கடித்து திருவடி கிட்ட இருக்கக்கூடிய மோதிரத்தை கடித்து அவனை கண்டேனோ, எவன்னு சொல்லல, அவன் உயர்வர உயர்நலம் உடையவன் எவன் அவன் ஆழ்வான் பேரே சொல்லல. எவன் ஒருவன் உலகத்தை படைத்து காத்து ரட்சிக்கும் பொறுப்பை தன்னுள் வைத்துள்ளானோ, உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலை வெறுத்தலும் நீக்கலும் நீங்களா. அதனால அவன் என்றாலே அவன், ஞாபகம் வச்சுக்கோ, அவன் சொல்லிட்டா அவன், யா பேரே சொல்ல வேண்டாம். அதனால அவன், அதனால கடித்து அவனை கண்டேனோ திருமங்கையாரை போலே.